பொங்கல் லீவ் வேற வருது. ஒரு வாரம் லீவ் இருக்கு. என்ன பண்ணலாம்? ஒரு நல்ல ட்ரிப்பு போகலாம். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வரட்டும், அவங்ககிட்ட சொல்லி டிஸ்கஸ் பண்ணலாம்.
நேற்று இன்னைக்கு என்ன கொண்டு வந்தீங்க மத்தியானம்?
நான் பிரியாணி கொண்டு வந்தேன்.
ஏய், நானும் பிரியாணி தான்டா.
பிரியாணியா?
ஆமாம், ஐஸ் பிரியாணி.
ஐஸ் பிரியாணியா?
ஐஸ் பிரியாணியா? அப்படின்னா?
ஆமாம், நேற்றுக்கு எங்கள் அம்மா ஆக்கி வச்ச சோறில் தண்ணி ஊற்றி தந்தாங்க. அதான் ஐஸ் பிரியாணி சொல்லி தலையில் தட்டி அனுப்புனாங்க.
அது ஐஸ் பிரியாணியா? எங்கள் ஊரில் அதான்டா கஞ்சி.
அப்படியா?
ஆமாம், எங்கள் ஊர்லேயும் அதுவும் கஞ்சி தான்.
உங்கள் ஊரில் மட்டும் என்ன ஐஸ் பிரியாணி?
அதான் எனக்கும் தெரியல.
ஹாய்டா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கும்.
ஆ, நாங்கள் நல்லா இருக்கோம்.
நீ எப்படி இருக்க?
நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். வர பொங்கல் லீவுக்கு நம்ம ஏதாவது ஒரு ட்ரிப்பு போகலாம்.
ஆ, நல்ல ஐடியாவாக இருக்கு, போகலாம்.
ம், ஓகே, போகலாம்.
போகலாம்.
சரி, நம்ம எங்கே போகலாம்?
நம்ம கலிஃபோர்னியா போகலாம்.
ஆ, கலிஃபோர்னியாவா?
இல்லை, அங்கே போகண்டா.
ஆமாம்.
3 நாள் லீவில் கலிஃபோர்னியா போக போறியா?
போக முடியாதா? சாரிப்பா.
அப்போ ஊட்டி போவோம்.
ஊட்டியா? வெரி போர்.
நான் ஒரு இடம் சொல்கிறேன். நம்ம ஒரு விஐபியை பார்க்க போகலாமே.
விஐபியா?
சரி.
என்னோட யாரா பெரிய விஐபி?
உன்னோட பெரிய விஐபியா? அவர் தான்டா ஜீசஸ். அவரை பார்க்க போகலாம்டா.
அப்படியா?
ஆமாம், ஓகேவா?
ம் சரி. ம் ஓகே, போகலாம்.
சரி, போகலாம். எப்படி போகலாம்?
அது போகிற வழியில யாராவது இருப்பாங்க, வழி கேட்டு போய்க்கலாம்.
ம் சரி.
யார் அந்த இயேசு? நான் பார்க்க போறேனே.
பார்க்க போறேனே,
பார்க்க போகிறேன்.
எல்லாரும் வாங்க, ரோட்டோடு தான் நாங்க போக போறோமே.
ஆ, போகலாம்.
போக போறமே.
சரிடா, இயேசு பார்க்க எப்படி போறது?
எப்படி போகிறது?
எப்படி போறது?
அண்ணா, ஒரு ஆளே இல்லாத கடையில் ஒரு ஆள் டீ ஆத்திட்டு இருக்காங்க பாரு. வாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்கலாம்.
சரி வாங்க.
போவோம்.
Let's go.
ஏய் டீ மாஸ்டரே,
யாருப்பா நீங்க?
இயேசுவை நாங்க பார்க்க போறோம், எப்படி போகணும்னு வழி சொல்லு.
ஏசுவா? நானே கடை ஆரம்பிச்சதுல இருந்து அந்த ஏசுவை தான் தேடிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கே கிடைக்க மாட்டேங்காரு. கானா ஊர்ல தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தின ஏசு இந்த தண்ணி டீயை நல்ல டீயா மாத்தினா நிறைய கஸ்டமர்ஸ் என் கடைக்கு வருவாங்களே.
ஆ சரி சரி, உங்கள் கஷ்டத்தை இப்போ யார் கேட்டா? அந்த இயேசுவை வழி கட்டித்தாங்க.
எல்லாரும் இந்த வழியா தான் போறாங்க, அங்கேயே நீங்களும் போங்க. தம்பி, டீ வேண்டாமா?
ஐயோ, டீயா? நாங்க ஏசோ பார்த்துட்டு கையோடி கூட்டு வரோம். 5 பேர் நாங்க சேர்ந்தே குடிக்கிறோம்.
3 days later.
ஆ மேரி, மேரி, நான் வீட்டுக்கு போகிறேன் மேரி.
என்ன என்ன அஜி, போறியா?
ஆ, இந்த பேக்கை வச்சுட்டு என்னால் நடக்க முடியல.
பாதியிலே போறேன்னு சொல்ற.
நான் போகிறேன் வீட்டுக்கு.
நடக்க முடியல.
ஆமாம்,
என்ன நீ இவ்வளோ தூரம் வந்துட்டு இப்போ போறேங்கிற?
இனி வந்தோம்னா என் ஜீவனே போயிடும். நான் போகிறேன் வீட்டுக்கு.
என்ன கொஞ்சம் தூரம் தான், வா போவோம்.
இல்லை இல்லை, என்னால் முடியாது, நான் வீட்டுக்கு போகிறேன்.
ஏ, அப்படிலாம் சொல்லாதப்பா.
இல்லை ஒன்றும்
நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸாக வந்தோம், சேர்ந்து போனால் நல்லா இருக்கும்.
முடியாது, என்னால் முடியாது.
சரி, நீ வேணா போ.
ம்.
நான்
Wow, what is this?
Wow, எவ்வளோ அழகா இருக்கு. என்ன ஒரு நேச்சர், என்ன ஒரு அருவி, எவ்வளோ அழகான தோட்டம். ச்சே, இதை விட்டு வர மனசே இல்லையே.
அப்ப நம்ம இயேசுவை பார்க்க கிளம்பலாமா?
வேணாம்டா, நான் இங்கே இருக்கேன்டா.
இங்கே இருக்கியா?
ஆமா, அந்த உலகம் தர சந்தோஷம் ரொம்ப அழகா இருக்குடா. நான் இயேசுவை பார்க்க வரல.
என்னடா இப்படி சொல்ற? நம்ம இயேசு பக்கத்துல இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், நீ என்ன இப்படி சொல்ற?
நீங்க இயேசுவை கூட்டிட்டு வாங்கடா, வரும்போது நான் உங்க கூடயே வரேன். நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
அப்ப இப்ப நீ வரலையா?
வரலடா.
சரி ஓகே, நம்ம அப்ப இவ்வளோ விட்டுருவோம்.
சரி நம்ம கிளம்புவோம்.
ம், ஓகே பாய்.
பா.
டேய் கொஞ்சம் சப்போர்ட் பண்றேன், என்னால முடியலடா.
சப்போர்ட் பண்றாவா? அந்த பேக்கை இறக்கி வச்சுட்டு வா, போகும்போது எடுத்துக்கலாம்.
டேய் அப்படி சொல்லாதடா, ஏசப்பாக்கு கொடுக்க வேண்டிய கிஃப்ட்ஸ்லாம் இதுல தான்டா இருக்கு.
அப்போ பார்த்து. சரி தம்பி, இது வேலைக்கு ஆகாது, நீ பொறுமையா வா, நான் போயிட்டு வரேன்.
என்னடா இப்படி சொல்ற, விட்டுட்டு போவாதடா. ஆ ஆ ரொம்ப வெயிட்டா இருக்கே, என்ன பண்றது? பேக் எங்கேயும் விட்டு போயிடலாமா? ரொம்ப பாரமா வேற இருக்கு. இல்லை ஏசப்பாக கஷ்டப்பட்டு சேகரிச்ச கனிலாம் இருக்குதே, ஏசப்பாக்கு கொடுக்கணுமே, என்ன பண்றது? ஏசப்பா எனக்காக காத்துட்டு இருப்பாங்களே, இதை இட்டுட்டு போறதுக்கும் மனசு இல்லையே, எப்படியாவது தூக்கிட்டு போயிடலாம். ஆ ரொம்ப பாரமா இருக்குது, எப்படியாவது போயிரும். ஆ முடியலையே. ஆ எனக்கு காப்பாற்ற யாரும் இல்லையே, பாரமா இருக்கு, ரொம்ப வெயிட்டா இருக்குதே, ஹெல்ப் பண்ணதுக்குங்க யாருமே இல்லையே. ஏசப்பா எனக்கு உதவி பண்ணுங்க. ஆ, ஆ. என்னடா இது, என் பாரம்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. என் பேக்ல உள்ள பாரமும் காணல, என் மனசுல உள்ள பாரமும் காணல. ஆ
என்னப்பா, நீ எங்க போயிட்டு வர?
நான் ஏசப்பா பார்க்க போறேன்யா. முதல்ல நாங்கள் 4 நண்பர்களாக தான் வந்தோம். ஆனால் திடீர்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. எனக்கு யாருமே உதவி பண்ண இல்லை. நான் மட்டும்தான் இயேசுவை பார்க்க போகிறேன்.
அம்மா, நீங்க யாரு?
என்ன யாருன்னு தெரியலையாப்பா?
தெரியலையே.
இப்போ தெரியுதாப்பா?
ஏசப்பா நீங்களா? உங்களை பார்க்க தான் ஏசப்பா இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். உங்களுக்காக நான் பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பாரத்தை சுமந்து வந்திருக்கேன் ஏசப்பா. உங்களுக்கு செல்ல பிள்ளையா, உங்களுக்கு பிடிச்ச பிள்ளையா இருக்கணும்னு சொல்லி தான் ஏசப்பா இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
இதெல்லாம் உன்கிட்ட யாருப்பா கேட்டது? நீ இதெல்லாம் செய்ய வேண்டாம்ப்பா. நீ எனக்கு செல்ல பிள்ளையா இருந்தாலே போதும். உன் பாரத்தை நான் இப்பொழுதே கீழே இறக்குறேன்.
ரொம்ப நன்றி ஏசப்பா.
வா, உனக்காக நான் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஸ்தலத்துக்குள்ள நீ பிரவேசி கேப்பார்.
ஏசப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஏசப்பா.